உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு தவக்கால தவ சிந்தனைகளுக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளினுடைய நற்செய்தி பகுதி லூக்கா நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பது முதல் பதினாலு வரை உள்ள இறைவார்த்தை இந்த தவக்காலத்தினுடைய இன்றியமையாத ஒரு பண்பை நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள அழைப்பு கொடுக்கிறது. தொடக்க வசனமே அதிர்ச்சியா இருக்கு பாருங்க. தங்கள் நேர்மையானவர் என தங்களை நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை கூறினார். இன்னைக்கு பல சமயங்கள்ல we are caught up with superiority complex. சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்கள இருக்கிற வரை இது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு குணமாக பழக்க வழக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நிறைவு பகுதி கடவுளுக்கு ஏற்புடையவராக இல்லம் திரும்புவது அப்படின்னு சொல்லி ஒரு அழகான செய்தியை கொடுக்கிறார். இந்த வாழ்க்கையில இதுவரை எத்தனை பூசை பார்த்திருக்கேன், எத்தனை அருட்சாதன கொண்டாட்டங்கள்ல பங்கெடுத்திருக்கிறேன், எத்தனை முறை இறை வார்த்தை வாசிச்சிருக்கேன், எத்தனை முறை ஜெபமாலை சொல்லியிருக்கேன், அதனுடைய நிறைவு எனக்கு ஆசீராய் இருந்திருக்கிறதா சாபமாய் இருந்திருக்கிறதா? ரொம்ப இயேசு அழகா ஒரு சின்ன உவமையை சொல்றார். ரெண்டு மனிதர்கள் கோயிலுக்கு போறாங்க, இறைவனிடம் வேண்ட சென்றார்கள். ரெண்டு பேரும் இலக்கு ஒண்ணுதான், ஆண்டவரை தரிசிக்க வேண்டும், ஆண்டவரோடு நேரம் செலவிட வேண்டும், ஆண்டவரோடு செலவிடுகிற நேரம் எனக்கு, என் குடும்பத்திற்கு, என் தலைமுறைக்கு ஆசீர்வாதமாய் அமைய வேண்டும். அதுதான் அவங்களுடைய இலக்கா இருக்கு. ரெண்டு பேர்த்தோட இலக்கு சரிதான். ஆனா அவங்க அந்த ஆலயத்துல நடந்து கொண்ட விதத்தை ஆண்டவர் ரொம்ப அழகா விவரிக்கிறார். பரிசேயர், வரி தண்டுகிறவர்.
பரிசேயர் அப்படிங்கிறது இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜெராக்ஸ் காப்பி அப்படின்னு சொல்லலாம். இவர் அதிகப்படியாய் ஆண்டவரை நம்பவல்ல, சுயபலத்தை நம்பினவராக இருக்கிறார். தான் மற்றவர்களைப் போல் இல்லை என்று சொல்லி தன்னை உயர்த்தி உன்னத நிலைக்கு கொண்டு சென்று அதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறார். இதோ அவனை போல இல்லை, இவனை போல இல்லை, நான் நேர்மையா இருக்கேன், நீதிமானா இருக்கேன், அதுக்கு நன்றி ஆண்டவரே. வாரத்துல ரெண்டு முறை நோன்பு இருக்கேன், நன்றி ஆண்டவரே. சட்டம் என்ன சொல்லுது? வருடத்திற்கு இரண்டு முறை இருந்தால் போதும். ஆனா இவங்க சட்டத்தை எப்படி திரிக்கிறாங்கன்னா தங்களுக்கு சாதகமாய் அதை மாற்றிக்கொள்கிறார்கள். நீங்க வருஷத்துக்கு தானே கேட்டீங்க, வாரத்துக்கு ரெண்டு இருக்கிறோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்குங்கிறப்ப நூத்தி நாலு தரம் நாங்க இந்த ஆண்டவருக்காக உபவாசம் இருக்கிறோம். அப்ப தங்களை மிக அதிகமாய் கடவுளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறதுல கொஞ்சம் நஞ்சம் இல்ல, தாராள மனசு எங்களுக்கு அப்படின்னு பெருசா காட்டுகிறது போல அவர் சொல்லுகிறார். பத்துல ஒரு பங்கு, பத்துல ஒரு பங்கு எங்களுக்கு என்ன வருமானம் இருக்கோ அதை பாருங்க, சின்ன சின்ன காரியங்களை கூட நுணுக்கமா நாங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றிலும் கணக்கு காட்டுகிறார். ஆனா கடவுள் அவரிடத்துல வெறுத்தது என்ன அப்படின்னா, அவர் கடவுளை அதிகமாய் நம்பவில்லை, தன்னுடைய குற்றம் குறைகள் பலகீனங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. Accepting the sin is the first step to recovery. அதைத்தான் நம்ம உணர்ந்துக்கணும். என் பாவ நிலைகளை, என் பலகீனங்களை எப்போது நான் உணர்ந்து புரிந்து ஏற்றுக்கொண்டு கடவுளிடத்தில் அதற்கான மன்னிப்பை கேட்க நான் தயாராக இருக்கிறேனோ, கடவுள் மன்னிக்க தயாராக இருக்கிறார். மற்ற புறத்துல பாருங்க, அந்த வரி தண்டுகிறவர் ஆலயத்திற்குள் நுழையக்கூட மனம் இல்லாமல், இவர் ஆலயத்துல போய் முக்கியமான இடத்துல நின்னுக்கிட்டு சொல்றாரு, நுழையக்கூட மனம் இல்லையே, என் பாவங்கள் பெருசு, நான் பலகீனமானவன், குறைபாடு உள்ளவன், செய்யக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா திரும்ப திரும்ப அதை செஞ்சு கடவுளை சங்கடப்படுத்திட்டேன். எந்த முகத்தோட எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இந்த ஆண்டவரை பார்க்கறது, ஆண்டவரே மன்னிப்பீங்களா அப்படின்னு தன்னை தாழ்த்தி கொண்டு கேட்கிறது, மாரடித்து கொண்டு என்னால் அல்ல, உங்க இரக்கத்தால தான் மாற்றம் வருங்கிறத அவர் உணர்ந்து சொல்லுகிறார். இன்னுமாய் அவர் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு சிறப்பா அவரு கடவுளிடத்துல இரக்கமாயிரும் பாவின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுக்கிறார், அர்ப்பணிக்கிறார். ஒரு கேள்வி ரொம்ப அழகா ரொம்ப நாளைக்கு முன்னால படிச்ச ஒரு கேள்வி, இன்று இரவு இறப்புன்னு சொன்னா என்ன தகுதி உனக்கு விண்ணகம் செல்வதற்கு இருக்கிறது? ஒருவேளை நம்மளும் இன்னைக்கு பட்டி பட்டியல் போடுவோமா? நான் இத்தனை தடவை கோயிலுக்கு போயிருக்கேன், இவ்வளவு உதவி செஞ்சிருக்கேன், பத்துல ஒரு பங்கு கொடுத்துருக்கேன், இத்தனை உபவாசம் இருக்கிறேன், இது இல்லை.
ஆண்டவருடைய பாதத்துல எத்தனை முறை நான் மன வருத்தத்தோட போயிருக்கேன். உங்க இரக்கம்தான் என்னை வழி நடத்தும், உங்க இரக்கம்தான் என்னை பலப்படுத்தும்னு எத்தனை தூரம் நான் போயிருக்கிறேன். எவ்வளவு தூரம் என்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்திருக்கிறேன். இறைவன் உன் பெருமைகளை பார்க்க அல்ல, உன் தாழ்ச்சியை பார்க்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு இந்த ஒரு கேள்வி என்னை ரொம்ப குத்துச்சு. கடவுளுக்கு உகந்தவராய் ஏற்புடையவராய் இல்லம் திரும்பியது யார்? நீங்க பரிசேயரா திரும்புறீங்களா? வரி தண்டுபவரா திரும்புகிறீங்களா? எச்சரிக்கை. நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, மேட்டிமைகளை குறித்து பெருமை பாராட்டுகிறவர்களாய் பல சமயங்கள் நாங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். தாழ்ச்சியோடு இதோ உம்முடைய இரக்கத்தை தேடி வருகிறோம். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினேழு, நொறுங்குண்ட குற்றமுணர்ந்த உள்ளத்தை ஆண்டவர் ஒருபோதும் அவமதிக்கிறதில்லை என்பதை உணர்ந்து உம் பிரசன்னத்தில் அர்ப்பணிக்கிறேன். ஏற்று வல்லமையாய் நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.